வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. வருகின்ற 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நாகையில் அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநாடு நடத்தப்பட உள்ளதாக முத்தரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 107 அடியாக சரிந்தது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 70,160 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தட்கல் ரயில் டிக்கெட் புக்கிங் நேரம் மாற்றப்படவில்லை என்று IRCTC விளக்கம் அளித்துள்ளது. 26 ரஃபேல் போர் விமானங்களை வாங்க 63,000 கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் 3880 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 750 கிராம் தங்க நகையை பக்தர் ஒருவர் வழங்கினார். அமெரிக்கா சீனா இறக்குமதிகள் மீதான வரிகளை 145% அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கு மீதான வரியை சீனா 84% 125% உயர்த்தி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பெரம்பலூர் வியாசர்பாடி கோவிலில் 72 லட்சம் ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார். கூட்டணியில் இருந்து விலகினாலும் தொடர்பில்தான் இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக கூறி வந்த நிலையில் உண்மை என்று இன்று அம்பலமாகியுள்ளது என்று அதிமுக பாஜக கூட்டணி குறித்து MP Kanimozhi அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நேற்று 8 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் மற்றும் அதற்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. காவிரி வைகை குண்டாறு இடையிலான கால்வாய் இணைப்பு திட்டப்பணிகள் 85% நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து ஐயப்பன் சுவாமி உருவம் பொறித்த பூஜிக்கப்பட்ட தங்க லாக்கெட்கள் விற்பனை தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்ட 326 நூலக கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவிற்காக வைகை அணையிலிருந்து வருகின்ற மே 8ஆம் தேதி வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறந்துவிடப்பட உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பொது நூலக இயக்கத்தின் சார்பில் 84 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 326 நூலக கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பொன்முடி அவர்களின் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் திருச்சி சிவா அவர்களை துணை பொதுச் செயலாளராக நியமித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருக்கோவில்களில் 1074 கிலோ தங்க கட்டிகளை SBI வங்கியில் முதலீடு செய்வதற்கான பத்திரங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மதுரை சித்திரை திருவிழா முன்னேற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் கடந்த மாதம் உண்டியல் காணிக்கையாக 4 கோடியே 64 லட்சம் ரூபாயும் 1 கிலோ 740 கிராம் தங்கமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு 14ஆம் தேதி சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்துகிறார். நெய்வேலி NLC தொழிற்சங்க தேர்தல் ஏப்ரல் 25ஆம் தேதி நடைபெறும் என்று தொழிலாளர் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கிரைண்டர் ஆப்பை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனான ருத்ராஜ் அவர்கள் காயம் காரணமாக எஞ்சிய 9 போட்டிகளிலிருந்து விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக எஞ்சிய போட்டிகளுக்கு MS Dhoni அவர்கள் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். கண்ட இடத்தில் கட்டிடக் கழிவுகளை கொட்டினால் 25,000 அபராதம் விதிக்கும் சென்னை மாநகராட்சியின் நடவடிக்கை ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் அமலாக உள்ளது. பாமக நிறுவன தலைவரான நானே இனி தலைவராகவும் செயல்படுவேன் என்று அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். கோடைகால மின் தேவையை சமாளிக்க 7915 மெகாவாட் மின்சாரம் குறுகிய கால ஒப்பந்த அடிப்படையில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு வெயில் கடுமையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசைத்தறி உரிமையாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குமரி ஆனந்த் அவர்களின் மறைவிற்கு தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட நிலையில் அந்த அறிக்கைக்கு நன்றி கூறி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். கொடைக்கானலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவியில் குளிக்க இன்று வழக்கம் போல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலத்தை ஒட்டி மீனவர்கள் கடலில் சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி காட்பாடி இடையே 1332 கோடியில் இருவழி ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் 3 நாட்கள் வசந்த உற்சவம் இன்று தொடங்குகிறது.
கூட்டுறவுத்துறையில் 3353 பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நீட் விலக்கு தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று நடைபெற்றது. 1,32,00,000 ரூபாயில் புதுப்பிக்கப்பட்ட அரங்கத்தை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் திறந்து வைத்தார். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை தேர் திருவிழாவை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் வருகின்ற ஏப்ரல் 15ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைத்து 6% அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசுக்கும் டிக்சன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்திற்கும் இடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொடர் விடுமுறை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு 1680 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அபுதாபியில் உள்ள புகழ்பெற்ற இந்து கோவிலில் ராம நவமி மற்றும் சுவாமி நாராயணன் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சுவாமி கோவிலில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. 60,000 மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த 576 கோடியில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். முத்ரா திட்டத்தின் கீழ் 52 கோடி கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இது உலக அளவில் இணையற்ற மிகப்பெரிய சாதனை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். 1000 மகளிருக்கு மின்சார ஆட்டோ வாங்க தலா 3 லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நெல் குவிண்டாலுக்கு 2500 வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.